Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை எல்லாம் பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபைகளையும் புதிய ஆசீர்வாதம் கொடுக்கிற ஆண்டவரிடத்தில் வந்திருக்கிறோம். இன்றைக்கும் இந்த காலை வேளையில் ஒரு புதிய ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்கிறார். இந்நாள் வரையிலும் பாதுகாத்த ஆண்டவர் நல்லவரும் வல்லவருமாயிருக்க இன்றைக்கும் ஒரு நல்ல அதிசயமான வார்த்தைகளை உங்களுக்கு கொடுப்பாராக. நாளைக்கு இந்த நாளிலும் லூக்கா எனும் சுவிசேஷத்துல பதினோராம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனம், லூக்கா பதினொன்னு பதிமூணுல ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இதில் முக்கியமான ஒரு வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த வசனங்களில் வாசிக்கும் போது பாருங்க, நாமெல்லாம் பொல்லாதவர்கள், மனிதர்கள் பொல்லாதவர்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லதே கொடுக்கும்னு நினைப்பாங்க. பாருங்க, ஒரு பிள்ளை வந்து ஆஹ் பாருங்க, ஒரு மீன் கேட்டா எந்த எந்த பேரண்ட்ஸாவது பாம்பை கொடுப்பாங்களா? இல்லை முட்டை வேணும்னு கேட்டா அவங்களுக்கு கல்லை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் மோசக்காரர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற பரம பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களாகிய தம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம். அப்போ பரிசுத்த ஆவி ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஒரு மனுஷன் ஒரு புதுசாக மாறணும், ரட்சிக்கப்படணும் அப்படின்னா என்ன செய்யணும் தெரியுமா? பரிசுத்த ஆவி கிடைக்கணும், பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளணும். அப்ப யாருக்கு கிடைக்கும் இங்க சொல்லப்பட்டிருக்கு? அவரிடத்துல வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு. யாரெல்லாம் வேண்டாம் பாரு, நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். ஆனா முக்கியமா எதுக்கு ஜெபம் பண்ணுவோம்? எங்களுக்கு அது வேணும் ஆண்டவரே, அது இது வேணும் ஆண்டவரே, அந்த பொருள் வேணும் ஆண்டவரே, இந்த பொருள் வேணும் ஆண்டவரே, டிவி வேணும் ஆண்டவரே, காரு வேணும், எத்தனை உலகத்தின் காரியங்கள். ஆனா பரிசுத்த ஆவிக்காக என்னைக்காவது ஜெபம் பண்ணிருக்கோமா? பரிசுத்த எவ்வளவு முக்கியம் தெரியுமா? ஆவி, அவருடைய ஆவி இல்லாத அவருடைய நல்ல, அவருடைய ஆவியில் நடத்தப்படாதவனுடைய அவருடைய நல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா ஆவியை நமக்கு வேணும். அப்போ இந்த வசனம் சொல்லப்படுறது, ஆண்டவர் என்ன செய்றார்? தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்கள். நீங்க நமக்கு பரிசாக கொடுங்கன்னு கேட்டா அவர் கொடுக்கிறதற்கு அவர் வல்லமையுள்ளவர், அவர் பரிசுத்த ஆவியை கொடுப்பார். இந்த கடைசி நாட்கள்ல மாமிசமான யாவரும் மேலே என் ஆவி ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார்.
யோவேல் ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது மாமிசமான யாவர் மேலும் அவர் சொன்னது பாருங்க, இயேசு பிறக்கிறதுக்கு ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னே சொல்லப்பட்டது. ஆனால் இயேசு பிறந்து அவர் பாருங்க பரலோகத்துக்கு போன உடனே ஒரு ஐம்பதாவது நாளிலே கர்த்தர் பரிசுத்த ஆவி இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நீங்க வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எல்லாரும் ஆவி நிரப்பப்பட்டார்கள். இன்றைக்கும் ஒரு பரிசுத்த ஆவியின் நிறைவு, பரிசுத்த ஆவியின் பெலன் நமக்கு கிடைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் அவரிடத்துல வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆண்டவரே எங்களுக்கு இந்த ஆவியை கொடுங்க. நம்ம எது முக்கியமோ அதை கேட்க மாட்டோம், எது அழியாததோ அதை கேட்க மாட்டோம், எது அழிஞ்சு போகிற அதை கேட்போம். சின்ன பிள்ளைங்க அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்க கேட்டது போல நம் இந்த உலகத்துக்குரியவர்களையே கேட்டு அது கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணி தூக்கி தூர போட்டுரும். ஆனா இந்த பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கு நம்முடனே இருப்பார். அப்படிப்பட்ட ஆவியானவரை நீங்கள் கேளுங்கள். அவர் பொருளாதார நீங்க நல்ல ஈவுகளை உங்க பிள்ளைகள் கொடுக்கும் போது இன்றைக்கு நாட்களிலும் கர்த்தர் நமக்கு கூட என்ன செய்வார்? நல்ல ஈவை கொடுப்பார். அதைத்தான் சொல்ல, நல்ல ஈவு என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியை கொடுப்பதுதான் நல்ல ஈவு. அதை பெற்றுக்கொள்ள இந்த கால வேளையில நீங்க பிரயாசப்படுறீங்களா? அது வேணும்னு எல்லாருக்கும் விருப்பம் இருக்குதா? பாருங்க, பரலோகத்துக்கு போகணும்னு அது முக்கியமான காரியம். ஆவினாலும் ஜலத்தினாலும் பரவாயிட்டா பரலோகத்துக்கு போக முடியாது தெரியுமா உங்களுக்கு? கர்த்தர் அதை அப்படி அதை கொடுக்கிறார், வீட்டை கொடுக்கிறார், காட்டை கொடுக்கிறார்னு சொன்னா எல்லாரும் சந்தோஷமா கேள்விப்பட்டு பாட்டிருப்பீங்க. அந்த காடு வீடெல்லாம் இந்த உலகத்தோடு போயிடும். பாருங்க, மூன்றாவது உலகம் தான் யுத்தம் ஆரம்பித்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும்? இனி என்ன நடக்கும்னு தெரியாது, எந்த நாள் என்ன நடக்கும்னு தெரியாது. நாம் இன்னும் ஆண்டவரை அறிந்து கொள்ளாமல், இன்னும் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாமல், இன்னும் ஆண்டவருக்காக வாழாமல் இருக்கும்போது நாம் எப்படி நித்திய ஜீவனுக்குள்ள போக முடியும்? இந்த காலை வேளையிலே நீங்கள் பிரயாசப்பட வேண்டிய ஒண்ணு தெரியுமா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிற நாங்கள் பரிசுத்தாவி எங்களுக்கு கொடுக்கணும் ஆண்டவரே, நாங்கள் நீ கொடுப்பீர் எங்கள் நம்புகிறோம், அது அதிக நிச்சயம் எங்களுக்கு தெரியும், கொடுப்பீர், அது நீங்கள் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. யாரெல்லாம் கேட்குறீங்களோ, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், தட்டுகிற எவனுக்கும் திறக்கப்படும், தேடுகிற எவனும் கண்டடைவான் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். இந்த நாட்களிலும் நீங்கள் கேட்டால் அது உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு வல்லமுள்ள ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இந்த காலை வேளையிலே நீங்க எதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? இன்னைக்கு இருந்து நாளை காணாம போறதை கேட்கிறீங்களா? இல்லை என்றென்றைக்கு உங்களோடு இருக்கிற, உங்களுக்கு உதவி செய்கிற, உங்களை பலப்படுத்துகிற, உங்களை ஆசீர்வதிக்கிற, உங்களை வழிநடத்துகிற பரிசுத்த ஆவியானவருக்கு ஜெபம் பண்றீங்களா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. அவர் வேண்டிக் கொள்ளுக்கு பரிசாக கொடுப்ப அதிக நிச்சயம். நம்மள பிள்ளைகள், நம்ம நம்ம பிள்ளைகளுக்கே, நம்மள மோசக்கார பிள்ளைகள் நல்லது கொடுக்கும் போது ஆண்டவர் தம்முடைய வேண்டியவர்களுக்கு பரிசாக கொடுப்ப அதிக நிச்சயம். கொஞ்சம் நிச்சயம் இல்லை, அதிக நிச்சயம்னா கண்டிப்பா கொடுப்பார். இந்த நாட்கள் நீங்க பேசி அவர்கிட்ட கேட்டு பாருங்க. ஒரு நாள் ஆண்டவரே எனக்கு நிரப்புங்க, உங்களை ஆவியில் அபிஷேகம் நிரப்புங்க இன்னைக்கு கேட்டு பாருங்க. கர்த்தர் கண்டிப்பா அவங்க நிரப்பி ஒரு புதிய ஆவி, ஒரு புதிய அனுபவம், ஒரு புதிய சந்தோஷம், ஒரு புதிய சமாதானத்தோடு உங்களை காத்து கொள்ளுவார். இந்த உலகத்துல எது இருந்தாலும் மறைந்து போகும், ஆனா ஆவி நிறைவு இருந்தால் அது ஒரு நாளும் மறையாது. வசனம் சொல்லுது, அவனுக்குள்ளே ஒரு நித்திய ஊற்றாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு காலும் தாகம் அடைய மாட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான் ஆவியானவர் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படி விரும்புகிறது. காலை வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? காலை வேளையில கேட்பீங்களா? எத்தனை பேர் நீங்க நீங்க ஆவலா இருக்கிறீங்க? கேட்டால் கர்த்தர் கொடுப்பது அதிக நிச்சயம். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். கர்த்தர் உங்களோடு இருந்தால் உங்களுக்கு தேவையானது ஒன்றும் தேவை இருக்காது. உலகத்தில் உள்ள கர்த்தர் உங்களோடு இருப்பார். அவரே எல்லாவற்றுக்கும் எல்லாம் நிரப்புவாராக. இன்றைக்கும் ஒப்புக் கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் ஆவியினால் நிரப்பும்படி செபிக்கிறோம். நீர் ஆவியானவரை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இந்த நிச்சயத்தோடு ஒப்பு கொடுக்கிறோம். அன்னைக்கு கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய பரிசுத்த ஆவியின் நிறைவினால நிரப்பும். அந்த ஆசீர்வாதத்தை பெறாமல் பரலோகத்துக்கு போக முடியாது என்கிற எண்ணத்தையும் விசுவாசத்தையும் எல்லா மக்களுக்கும் கொடுக்கும்படி செபிக்கிறோம். நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் ஆவியிலே நிரம்பி இருக்கிற ஜனங்களாய், ஆவினாலே பிறந்த ஜனங்களாய், ஆவியிலே ஜீவிக்கிற ஜனங்களாய், அந்த ஆவியிலே பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்படும் ஜனங்களாய் எங்களை மாற்றும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாட்களில் ஒப்புக் கொடுங்கள். பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம். உங்களுக்கு கொடுப்பார், குடும்பத்துக்கு கொடுப்பார், உங்க எல்லாருக்கும் நிரப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபியுங்கள், ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்மையும் குடும்பத்தை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.